சார் வணக்கம் சார். சார் சைட் பாருங்கள். பார்க்க போகிற சைட் பார்த்தீங்கன்னா ஒரு DTCP approved layout party அவங்களுக்கு தான் செட் ஆகும். விவசாய நிலமோ இல்லை லோ பட்ஜெட் பார்ட்டி அவங்க வந்து சைட்டை ஸ்கிப் பண்ணிடலாம். ஒரு லே அவுட் பார்ட்டி பெரிய ஓவர் பட்ஜெட் இது. ஸோ அவங்க மட்டும் நமக்கு வீடியோ பாருங்கள். ஓகேங்களா? ஸ்டேட் பைபாஸ் சார் இது. ஓகேங்களா? உத்திரமேரூர் இந்த வழி உத்திரமேரூர். இது பார்த்தீங்கன்னா மானாமதி, மானாமதி டு அந்த காஞ்சிபுரம் ரோடு, வந்தவாசி டு காஞ்சிபுரம் ரோடு இருக்குங்களா, அந்த ரோடு போய் டச் ஆகிடும். ஓகேங்களா? மானாமதி. இது உத்திரமேரூர் சார். இங்கேருந்து மானாமதி ஒரு 7 கிலோமீட்ரு, உத்திரமேரூர் ஒரு 13 கிலோமீட்டர் வரும் சார். ஓகேங்களா? தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பாருங்கன்னா அது பெரிய டேங்க் தருது பாருங்கள். அந்த டேங்க்லேருந்து ஃபுல்லாக இது வரைக்கும் நம்மளுக்கு ஒரு 700 அடி ஃப்ரண்டேஜ் சார். ஓகேங்களா? மொத்தம் 27 ஏக்கர். சைட்டை சுற்றி ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்கு. இந்த காம்பவுண்ட் வால் மாதிரி வச்சுருக்காங்க. புஞ்ச நிலம் தான். லே அவுட் பார்ட்டிக்கு மட்டும் தான் செட் ஆகும். ஒரு சென்டோட விலை 2 லட்ச ரூபா சொல்கிறாங்க, பேசலாம் சார். ஓகேங்களா? ஒரு சென்டோட விலை 2 லட்ச ரூபா சொல்கிறாங்க, பேசலாம். மொத்தம் 27 ஏக்கரு. ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு 600-700 அடி இருக்குது. ஸ்டேட் பைபாஸ் ஒட்டியே இருக்குது. இந்த ரோடு வந்து இன்னும் அகலப்படுத்த போகிறாங்க சார், நேஷ்னல் பைபாஸ் மாதிரி. ஓகேங்களா? இது மெயின் ரோடு. இந்த ரோடு இன்னும் இது வரைக்கும் அகலப்படுத்த போகிறாங்க. அந்த சைடையும் எடுக்க போகிறாங்க. ரோடு போட்டுட்ருக்காங்க. உத்திரமேரூர் டு, இது வந்து உத்திரமேரூர் டு மானாமதி ரோடு. சரிங்களா? உத்திரமேரூர் இங்கேருந்து 12 கிலோமீட்ரு, மானாமதி ஒரு 7 கிலோமீட்டர்ஸ். சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Thank you.